பிரதமர் வேட்பாளர் யார் என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறமுடியுமா என பாஜக மாநில பொதுச் செயலாளர் ராம சீனிவாசன் கேள்வி எழுப்பியுள்ளார். மதுரை அருகே கப்பலூரில் செய்தியாளர்களிடம் அவர் பேசியதை மகாயுத்தம் மேடை பகுதியில் பார்க்கலாம்.
இப்ப அதிமுக பிரச்சனை என்ன? அதிமுக பிஜேபியோட கூட்டணி வர மாட்டோன்றாங்க. அதானே சொல்றேன் வரீங்க. சரி, அவங்களுக்கு யாரு பிரதமர் பிரதமர் வேட்பாளர் யாரு? நீங்க கேட்க மாட்டீங்களா ஊடகத்துல? நீங்க ஜெயிச்சா யாருங்க? அப்ப ஜெயலலிதா அம்மாவாவது என்ன கேட்டாங்க? மோடியா லேடியான்னு கேட்டாங்க இல்லையா? இப்ப இவர் என்ன கேட்பாரு? எடப்பாடி என்ன கேட்பாரு? உங்களுக்கு ஓட்டு போட சொல்றீங்க, யாருங்க பிரதமர்? இல்ல நீங்க டெல்லியில போய் எந்த எந்த பிரதமரை நீங்க ஆதரிக்க போறீங்க? ராகுல் ஆதரிக்க ஆதரிப்பாரா? திமுக ஆதரிக்கிற ராகுல் காந்திய காங்கிரஸ எடப்பாடி ஆதரிப்பாரா மேல போய் டெல்லியில போய்? புரியுதா உங்களுக்கு? We should see the big picture. பெரிய சித்திரத்தை பார்த்துட்டு பேசணும். அது அதிமுக இன்னும் அந்த அளவு அரசியல் புரிதல் இல்லை. பட் அந்த கட்சி வந்தா நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எங்க நேற்று வரை எங்க நட்பு நட்பு கட்சி தான் அதிமுக. எங்களுக்கு அது விரோதி கிடையாது. எங்களுக்கு திமுக தான் அரசியல். இது எப்பயுமே ஜெயலலிதா அம்மையார் வந்து நரேந்திர மோடி அவர்களுக்கு நல்ல நண்பர். நீங்க ஒவ்வொரு முறையும் குஜராத்ல முதலமைச்சரா பொறுப்பேற்கும் போதெல்லாம் ஜெயலலிதா அம்மையார் அழைப்பின் பேர்ல குஜராத் போயிருக்காங்க, மோடி பொறுப்பேற்கும் போது முதல்வரா. எப்ப எல்லாம் ஜெயலலிதா அம்மா இங்க முதலமைச்சரா தமிழ்நாட்டுல பொறுப்பேற்றாங்களோ அப்ப எல்லாம் அழைப்பின் பேர்ல நரேந்திர மோடி இங்க வந்திருக்காரு. அவங்க ரெண்டு பேருமே நல்ல நண்பர்கள். அதனால மறைந்து விட்ட தலைவர் ஜெயலலிதா அம்மையார் பாராட்டி இருக்கிறார். அது மாதிரி எம்ஜிஆர் வந்து தமிழ்நாட்டினுடைய ரொம்ப பெரிய ஐக்கான். தமிழகத்துல இருந்த முதலமைச்சர்கள்ல ரொம்ப வசீகரமான மிக மிக பிரபலமான ஒரு முதலமைச்சர். அவர் அவர் வாழும் காலம் வரை அவரை தோற்கடிக்க முடியவில்லை திமுகனால. பதிமூணு ஆண்டு கால தண்டனை போதாதா அப்படின்னு சொல்றாரு. நேற்று ஐயா ஸ்டாலின் சொல்லியிருக்கிறாரு, திமுகவை அழிக்க நினைத்தவர்கள் எல்லாம் அழிந்து விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். திமுகவை அழிக்க நினைச்ச முதல்ல முதல் தலைவரே எம்ஜிஆர் தான். ஆனா எம்ஜிஆர் உடைய அரசியல் எப்படி இருந்தது, அப்ப கருணாநிதி அரசியல் எப்படி இருந்ததுன்னு தெரியும் உங்களுக்கு. பதிமூணு வருஷம் எம்ஜிஆர் உயிருடன் இருக்க வரைக்கும் எம்ஜிஆர் ஒண்ணுமே பண்ண முடியல.